Hi guys, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Hi guys.
எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறோம்.
ஆமா, சொல்லுங்க.
ஸோ ரம்யா எங்கே கிளம்பிட்டோம்? மூஞ்சில ரெண்டு பேர்த்தோட மூஞ்சிலையும் பல்லு அப்படியே அவ்வளோ இருக்கு.
ஆமா, சின்ன வயசுல இருந்தே நம்ம வந்து எல்லாரும் ஆசைப்படுற ஒரு விஷயம் தான்
என்னவா இருக்கும்?
ஃப்ளைட்டில் போகணுன்ட்டு.
ஃப்ளைட்ல போகணும், ஃப்ளைட்ல போகணும். நிறைய எல்லாருமே ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆசைப்படாத ஆளே கிடையாது.
ஆமாம், அதுவும் ஆமாம், அதுவும் எங்கள் ஊர் சைட்லாம் ஃப்ளைட்டே ரேராக தான் வரும்.
எல்லாருமே பேன்னு ஃப்ளைட் போனாலே வாய் திறந்து வேடிக்கை பார்ப்பாங்க.
அப்படியே வானத்தில் போகிறப்ப கூப்பிட்டு கூப்பிட்டு காட்டுவோம்.
ம்.
மேகத்துக்குள்ளெல்லாம் போவோம், கூப்பிட்டு கூப்பிட்டு காட்டுவோம்.
அவ்வளோ ஏன் ராத்திரியில போனா கூட பார்ப்போம், அது ஸ்டாரா ஃப்ளைட்டான்னு.
அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சென்னை வந்ததுக்கப்புறம் ரம்யா வந்து காலேஜ் கரெக்டாக அங்கே தான் இருக்குது, கிண்டிக்கிட்ட தான்.
ம்.
போகிறப்பெல்லாம் நம்ம எப்போ எங்கே கூப்பிட்டு போக போகிறீங்க, எப்போ ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போகிறீங்க கேட்டுக்கிட்டே இருப்பா.
ஆமா, ஃபைனலி ஒரு வழியா.
ஸோ ஃபைனலாக அதுக்கான ஒரு நாள் வந்துருச்சு.
ஆமா, என்னைக்காவது ஒரு நாள் நம்ம அதில் போகணும் போகணும் போகணுன்ட்டு ஒரு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை. ஸோ அது கண்டிப்பாக இன்னைக்கு போக போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
Me going man. Aeroplane.
ஆமாம், ஒரு வாரமாக சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஃப்ளைட்டில் போகிறோம், ஃப்ளைட்டில் போகிறோம்.
ஆமா, போறோம் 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 போறோம். டிக்கெட் வர்றதுலேருந்தே நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். என்னைக்கு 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 என்னைக்குன்னு பார்த்துட்டே இருக்கேன். ஒவ்வொரு நாளும் நாங்கள் எண்ணிட்டு இருக்கோம், போறோம் போறோம் போறோம்ட்டு.
ஆமாம், ஸோ நமக்கு இந்த 2024 துவக்கமே அமோகமாக அமைஞ்சிருச்சு.
அமோகமா இருக்கு.
எனக்கெல்லாம் வந்து அந்த ஆட்டாந்தூரியே வந்து எனக்கு பயம். கொஞ்சம் ஹைட்டு பஞ்சி ஜம்ப்பு கொஞ்சம் மேலே போனோடனே எனக்கு கை கால் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு.
அந்த பஞ்சி.
ஆண்டியை கரெக்ட் பண்ண சொன்னா ஆண்டியை கரெக்ட் பண்ணிட்டு இருக்க. ஆண்டியை தாத்தா கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப பாரு, ஆண்டி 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 புடிங்கிருச்சு. ஆண்டி ஆண்டி பாட்டி ஆண்டி ஆண்டி.
இப்போ ஃப்ளைட்டு வேற அவ்வளோ தூரத்துக்கு போகும். எனக்கு தூரத்துலேருந்து பார்க்குறப்ப அழகாக இருக்குது, பட் ஆனால் பக்கத்தில் போகிறப்ப எனக்கு எப்படின்னு தெரியல.
எனக்கும் ஃபர்ஸ்ட் டைம் Flight Experience, அவருக்கும் first time flight experience. So எங்களோட ஃபர்ஸ்ட் ஜேர்னி தான் நீங்கள் வந்து இந்த vlog ஃபுல்லாக பார்க்க போறீங்க. சென்னை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து நாங்கள் ஆல்ரெடி போயிருக்கோம். பட் எப்படி போனோம்னா சும்மா வெளியிலேருந்து வேடிக்கை வரைக்கும் பார்த்துட்டு ஓடி வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் உள்ளே போக போகிறோம். அதுவே ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க
ஃப்ளைட்டை பக்கத்தில் பார்க்க போகிறோம், எனக்கு அதுவே.
ஃப்ளைட்டை பக்கத்தில் பார்க்க போகிறோம். அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளேயே நாங்கள் இன்னும் போனதே கிடையாது, ஃபுல்லாக பார்த்ததில்லை. அந்த ஏர்போர்ட்டுமே பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் நாங்கள் இன்னும் பார்த்ததில்லை. ஸோ நாங்கள் அதுவும் எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த vlog ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போறீங்க.
ஸோ கேப் வந்துருச்சு, கிளம்பிட்டோம். ரம்யா அவர் இங்கேயே ஹிந்தி ஆரம்பிச்சிருச்சு. ஏர்போர்ட் வந்தாச்சு.
எந்த வெயிட் கம்மி தான்ப்பா. இதுதான் என்னோட திங்ஸ் இருக்கு. எப்பவுமே பொண்ணுங்க திங்ஸ் தான் அதிகம் இருக்கும், பசங்க திங்ஸ் கம்மியா இருக்கும்னு பார்த்தா என்னோட தான் ரொம்ப கம்மியா இருக்கு.
பேகு பாரு, காஸ்டியூம் பேகு சம்மந்தமே இல்லாம.
ஆமா, இதான் வெயிட் கம்மியா இருக்கு. காஸ்டியூம் பார்த்து போட்டா என்ன பொண்ணு நடக்க முடியுமா?
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஏர்போர்ட்ல வந்திருக்கோம். நமக்கு இங்கே தான் வந்து என்ட்ரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் என்ட்ரி. வாவ்,
எனக்கு செம சாஃப்டா இருக்கு.
இதில் எங்கே போகணுன்னே தெரிய மாட்டேங்குது. கஜ முஞ்ச கஜ முஞ்ச கொஞ்சம் முஞ்சன்னு இருக்கு. 39 நாங்கள் இண்டிகோ, இங்கே எல்லாம் இண்டிகோ தான்.
39 சொன்னாங்க.
இதுக்குள்ளே தான் போ. உள்ளே வந்த உடனே எல்லாரும் பாஸ்போர்ட்டை காட்டி வெரிஃபை பண்ணிட்டு இருந்தாங்க. பயந்துட்டேன் நான் வேற பாஸ்போர்ட் எடுத்துகிட்டே வரல.
ஆமா,
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அது பார்த்தா ஐடென்டி வெரிஃபிகேஷன் போல, நான் ஆதார் கார்டு காட்டி வெரிஃபை பண்ணிட்டோம்.
நம்ம போறது
ஆமாம், டொமஸ்டிக்கு தேவையில்லை passport. So finally boarding pass வாங்கிட்டோம்.
எல்லாம் முடிச்சுட்டு
செக்கிங் அது சிறப்பான செய்தி. கீழே போயிட்டு சொல்கிறோம். ஸோ நமக்கு வந்து கேட் நம்பர் 14, அதனால் வந்து கீழே டவுன் ஸ்டேர் போயிட்டுருக்கோம்.
கேர்ள்ஸ்க்கு ஒன்றும் அவ்வளோவா செக்கிங் இல்லை, பசங்களுக்கு எப்படி?
ஐயோ, இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது.
அகட்டவா?
வாட்ச் போடக்கூடாதான், பெல்ட் போடக்கூடாது, உள்ள அப்புறம் செயின் எதுவுமே இப்போ மெட்டாலிக் ஐட்டம் உடம்புல எதுவுமே இருக்கக்கூடாது. கம்ப்ளீட் எடுத்து சொல்லிட்டு அப்புறம் பேக்கில் வந்து அந்த லேப்டாப்பு, பவர் பேங்க், சார்ஜர்லாம் இருந்தது. வேறு ஒரு ட்ராலியில் கொட்டி தனித்தனியாக பிரித்து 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 வச்சு என்னடா இப்படிலாம் பண்ணுறீங்க அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம பஸ்ஸுக்கு போகிறோம். டெர்மினல் 14. வாங்க வாங்க வாங்க, பஸ்ஸில் உட்காருங்க. வந்து
பஸ்ல ஏறியாச்சு, ஃப்ளைட்ல போறோம்னு சொல்லி பஸ் ஏறிட்டு இருக்கோம்.
பஸ்லேயே கூட்டம் பாருங்க, ஓவர் ஃப்ளோ ஆகுது, நிற்கிறதுக்கு இடம் இல்லாமல். ஓ ஓ, வேற லெவல்ல இருக்கு.
வாழ்க்கையில ஃப்ளைட்ல போனதே இல்லையா?
வாழ்க்கையில ஃப்ளைட்டே இப்போதாங்க பார்க்குறேன்.
சத்தம் விங்ஸ் சத்தம் போல பறக்குது. வேற லெவல்ல இருக்கு. போர்டிங் செக். சிரிப்பா இருக்குல்ல?
ஆமா, சிரிப்பா இருக்கு.
இதுவே அந்த இடத்துல இருக்கிறோம். காலடி எடுத்து வச்சுட்டேன். இனிமே நான் போற பாதை
சிங்கப்பாதை.
நான் போய்கிட்டே இருக்கிறோம். ஸோ நம்மளது இது இந்த ஜன்னல் தர. ஏய், என்னது இது? குழந்தை வாட்டுறக்கானே, குழந்தைங்க மாதிரி குடிச்சிட்டு இருக்க.
அஞ்சலி பாப்பாவா?
நம்ம மட்டும் தானே குடிக்க போறோம், வேற யார் குடிக்க போறாங்க?
இங்கே என்னென்னமோ வச்சிருக்காங்களே. அதெல்லாம் என்னது இது?
வாமிட் வந்து எடுக்கிறதுக்கா இருக்கும்.
வாமிட் வந்து எடுக்கிறதுக்கா? இங்கே பாரு, பேக்ல சேஃப்டி ப்ரிகாஷன் ஏதோ பேக்லாம் வச்சுருக்காங்க.
ஆமா, அது கவர் இருக்கும்.
காலங்காலமாக இந்த சீட் பெல்ட் சிம்பிள் தான். என்னது தடுமாறுற?
எனக்கு என்ன பத்த மாட்டேங்குது.
பெல்ட்டை பேக்குக்கு போடாதீங்க, இடுப்புக்கு போடுங்க.
ஆமாவா?
இன்னும் ஒரு 10 மினிட்ஸ்ல எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒன்று யோசிங்க, நேராக கடல்ல போறப்ப
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
இவ்வளோ ரணம்
அக்கா சூப்பராக இருக்காங்கல்ல.
என்ன அண்ணா, அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல? அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? மூஞ்சி இந்த கண்டிஷன் இருக்கும் போதே நீ அக்காவை ரசிக்கிறியே, புல் மூஞ்சி இருந்தா நீ எத்தனை அக்காவை ரசிப்ப?
கிளம்பியாச்சா?
கிளம்பிருச்சு கிளம்பிருச்சு. இப்போதான் ஸ்டார்ட் ஆகி, இன்னும் மேலே ஏற ஆரம்பிக்கல.
ஏறுது. இன்னும் ஏற ஆரம்பிக்கல, ஃப்ளாட்டாக தான் போகுது.
எனக்கு ஃப்ளைட் ஏற எக்ஸ்பீரியன்ஸை விட உங்க மூஞ்சி பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் தான் சூப்பராக இருக்கு.
ஒரு மாதிரி டடடடடன்னு சத்தம் கேட்குது.
பயப்படாத, பயப்படாதடா.
மேலே ஏற ஆரம்பிக்கல, இவங்க இப்போ தான் ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கானுங்க.
கரெக்ட்.
ஓ my God, ஐயோ,
take off ஆயிடுச்சு. பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது.
ஏறு ஏறிச்சு,
காதுல அடி.
மேலே ஏறுது, மேலே ஏறிடுச்சு. அந்த இடத்துல பறக்கிற மாதிரி இருக்கு. இப்போதான் எனக்கு அந்த இடத்துல பறக்கிற மாதிரி இருக்கு.
கத்தி போறா பாருங்க.
ஐயோ, என்னது இப்படி இப்படி சாயுது, ஆடுது, இப்படி இப்படி இப்படின்னு ஆடுது.
எல்லாம் ஓகே, காது தான் லைட்டா அடைக்குது.
ஆமா, உள்ள ஒரு
மேபி ஃபர்ஸ்ட் டைம் எல்லாம் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
உள்ள ஒரு மாதிரி அழுத்துற மாதிரி இருக்கு, புஷ்ஷுன்னு இருக்கு.
அதான் அதான்.
நாங்கெல்லாம் யாரு வீட்லயே மில்க் புட்டிங்க செஞ்சு கொண்டாந்துட்டோம்.
இதெல்லாம் யாரு யாரும் சாப்பிடாத டிஷ்.
ஸ்மெல்லு பயங்கரமா இருக்குது. க்ளோஸ் பண்ணிடு. மில்க் புட்டிங் வாசம் பயங்கரமா இருக்குது, மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. எடுத்து ஒன்று வாயில வச்சுட்டு டக்குன்னு க்ளோஸ் பண்ணிடு. என்ன எனக்கு இங்க நீ மட்டும் சாப்பிட்ற?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
Homemade sweet full recipe வேணும்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வீடியோ லிங்க் கொடுக்குறோம், மறக்காம பார்த்துக்கோங்க.
ம், கேப்ல ப்ரொமோஷனு.
கரெக்டு.
இங்கேருந்து பார்க்க போயிட்டு இருக்கு போல. இங்கே ஏதோ இந்த மேகமெல்லாம் பார்க்க அப்படியே பனி மழை மாதிரி. எப்படி ரம்யா இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்?
செம்மையா இருக்கு. ஆனால் ஸ்டார்டிங் நல்லா இருந்துச்சு, போக போக போர் அடிச்சிருச்சு.
போர் அடிக்குது.
அவசரப்படாத, இன்னும் கொஞ்ச நேரம் உனக்கே பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், எப்படா இறக்கி விடுவீங்கன்னு ஆயிடுச்சு.
ஆமாம்,
ஆமாம், சலுப்பாயிடுச்சு.
தப்பாயிடுச்சு. ஆனால் நல்லா இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ், செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆனால் அந்த இடத்துல பறக்கிற ஃபீலே இல்லை, ஸ்மூத்தாக தான் இருக்கு.
சூப்பர் தான். அது கரெக்டாக ஏறும் போது தான் ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டாக போக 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 நல்லா
ஆனால் ஜாலியாக வெளியே வேடிக்கை பார்க்க சூப்பராக இருக்குதுங்க. அந்த பஸ்லலாம் விண்டோ சீட்டாக எடுப்போம்ல, அந்த மாதிரி விண்டோ சீட்டை எடுத்துட்டு உட்காந்துக்கிட்டு போகிறப்ப வேற லெவல் ஃபீல். ஆனால் இவனுங்க வர வர ஃப்ளைட்டை மேலே ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப மேலே ஏறுது, திடீர் திடீர் சாயுது. அந்த ரெக்கை பாருங்களேன் எப்படி ஆடுது, பார்க்குறப்ப பயமாக தான் இருக்குது. ஆபத்து ஆபத்து ஆபத்து, சீட் பெல்ட்டை போடு. என்ன சொன்னாங்க?
வெதர் பேட் வெதராக இருக்கான், சீட் பெல்ட் போட சொன்னாங்க.
கேப்டன் போட சொன்னாராம். நான் இப்போ தான் சொன்னேன் ரெக்கை இந்த ஆட்டம் ஆடுதுன்னு. கரெக்டாக பேட் வெதர்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எல்லாரும் பாருங்க பரபரப்பாக மேலே சீட்டில் உட்காந்துட்டாங்க. கேப்டன் உத்தரவு மீறக்கூடாது.
கப்பல், சாரி பைலட். ஐயோ
காற்று வேகமாக நீங்கள் சீட் பெல்ட்டை போடுறேன்னு அனௌன்ஸ் பண்ணாரு.
he's not a driver, he's a pilot.
அதனால எல்லாம் சீட் பெல்ட்டை போட்டு சேஃபாக உட்காந்துட்டு இருக்கோம். ஆனால் ஃப்ளைட் ஒரு மாதிரி ரொம்ப நேரமாக அப்படி இப்படி இப்படி இப்படினே போயிட்டு இருக்கு.
ஆமா, நல்லா இருக்கு, எனக்கு ஜாலியா இருக்கு.
பயமா இருக்கு, நல்லா இருக்கா?
இது ஆக்ஷன் மேடம். நாங்கள் நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
வந்துட்டோம்.
குஜராத் மண்ணு, நம்ம காந்தி பிறந்த மண்ணுக்கு வந்தாச்சு.
நீ நானும் ஒன்று, காந்தி பிறந்த மண்ணு.
ஆமா.
டெஸ்டினேஷன் அரைவ்ட். சூரத் மண்ணுக்கு வந்துட்டோம். ஐயோ ஆடுது. ஆடா சோழமுத்தா. ஸோ இங்கிருந்து பஸ்ல தான் கூட்டு போக போறாங்க. என்ன இந்த ஏர்போர்ட் மாதிரியே இல்லை, பஸ் ஸ்டாண்டு மாதிரி இருக்கு. இடம் பாரு, சூப்பரா இருக்கு. இடம் நல்லா இருக்கு. ஸோ இங்கிருந்து நம்ம ஏர்போர்ட்லேருந்து நம்ம ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர். ஸோ நம்ம இங்கேருந்து ஆட்டோ புக் பண்ணி இப்போ ரூமுக்கு போயிட்டுருக்கோம். Smart city.
Surat smart சிட்டியா?
எஸ்.
ஓ.
நானும் ஆட்டோக்காரன் கிட்ட தமிழில் இங்கிலீஷில் சொல்கிறேன், தமிழில் சொல்கிறேன், புரியல. அவரே சொல்கிறது நமக்கு புரியல. அதனால் நானே மேப்பை போட்டேன். இந்த மாலில் தான் நம்ம போய் 3 நாள் குடியிருக்க போகிறோம். இந்த சூரத் vlog வந்து அடுத்தடுத்த வீடியோவில் கண்டினியூவாக வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thank you, tata, bye bye.